ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, எத்தனையோ துயரங்களை கடந்து வந்துவிட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. உன்னுடைய விதி இப்பொழுது மாறிவிட்டது. நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு. இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் கண்ணீரை மட்டுமே காண்டாய். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய். இனி வரும் நாட்களில் நிம்மதியுடனும் ஆனந்தமாகவும் வாழப்போகின்றாய். நிச்சயமாக நான் வாழ வைப்பேன். இரவுக்கு பின் வரும் விடியல் போல உன் வாழ்க்கை மிக பிரகாசமாக அமையும். நீ உன் கர்ம வினையால் பல துயரங்களை கடந்து வந்துவிட்டாய். இனி வரும் நாட்கள் அனைத்தும் உனக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களே. என்னை நம்பிய குழந்தை, உன்னை காப்பதே என்னுடைய வேலை. உன் வாழ்க்கையில் தடைகள் எது வந்தாலும் துணிந்து செயலாற்று. எதையும் கண்டு அஞ்சாதே. உன் துணிவை செயலாக மாற்றும் சக்தி உனக்குள்ளே உருவாக்கு. உன் வெற்றியின் சிகரத்தை அடையும் வரை போராடு. எதையும் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் மனம் தூய்மையாக இருந்தால்தான் எதையும் வெல்ல முடியும். என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் நீ அனைத்தையுமே வென்று வந்து விடுவாய். நீ வாழ்வில் எதிர்கொள்ளும் அனைத்து சிக்கல்களும் எப்படியாவது தீரும் என்ற நம்பிக்கையோடு போராடுகின்றாய். வாழ்க்கை அவ்வப்போது நம்பிக்கை தந்தாலும் நீ எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை கிடைக்காத போது உன்னுடைய மனம் சலிப்படைகிறது. மேலும் சுற்றி உள்ளவர்களும் முன்னுக்கு பின்னுக்கு முரணாய் நடக்கும் போது நீ மேலும் சோர்ந்து போகிறாய். ஆனால் உனக்கு தடையாக இருக்கும் இவைகளை வெல்ல உன் வைராக்கியத்தால் மட்டும் முடியும். என்னை நீ நினைத்ததும் உனக்கு என்னால் எல்லா தர முடியும் என்றாலும் நீ தியானத்தின் மூலம் அதை பெற்றால் தக்க வைத்து கொள்ள முடியும். என்னுடைய அருளால் எனக்கு எப்போது தேவையோ அப்போதே அந்த சக்தியை நான் உனக்கு கொடுக்கின்றேன். இப்பொழுது உன் விதி மாறிவிட்டது. இது உன் சாய்பாபாவின் கட்டளை. இனி நீ நினைத்தது போல் உன்னுடைய வாழ்க்கை மிக உற்சாகமாக இருக்க போகின்றது. ஏனென்றால் உன்னோடு உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.